இல்லைன்னு சொன்ன அந்த வழி அந்த வரிகள் இருக்குல்ல, அது யோசனை எப்படி அந்த யோசனை வந்திருக்கும் அப்படின்னு. அதே ரோஸ்லின் என்ன தெரியுமா பண்றா, தன்னுடைய ஒரு தன்னுடைய கணவரை அனுப்பி ஒரு பேப்பர் வாங்கிட்டு வந்து தன்னுடைய அம்மா முகத்தை வரைகிறா. வரையும் போது அந்த முகத்துல சிரிப்போடு வரைகிறா, பல்லு தெரிகிற மாதிரி சிரிப்போடு வரைகிறா வரைகிறா. பிரசவ வழியில கூட அவளுக்கு அந்த படத்தை பா வரைஞ்சி முடிச்சோன்னே அந்த பார்க்க படத்தை பார்த்து ஒரு சிரிப்பு வந்தது. தான் தன்னுடைய இளமை பொழுதுல தன்னுடைய அம்மா முகத்துல சிரிப்பே நம்ம பார்த்ததில்ல, அவ இறந்து போற வரைக்கும் அவளுடைய முகத்துல நம்ம சிரிப்பே பார்த்ததில்ல, வரைகிற வரைபடத்துலயாவது நம்ம சிரிப்பை பார்த்துருவோமே அப்படின்னு அவன் வரைஞ்சும் போது பிரசவ வலியை தாண்டி அவளுக்கு அவ முகத்துல சிரிப்பை சிரிப்பை கொண்டு வந்தது அந்த வரைபடம் தான் சொல்லியிருந்தாங்க. அது இன்னுமே ஆழமான ஒரு வலியை கடத்துறதா இருந்தது. இதுல இன்னொன்று வந்து ஒரு இது இருந்தது, தன்னுடைய கணவருக்கு ரோஸ்லினுடைய அம்மா எப்படியாக இருந்தா அப்படின்றத வந்து தோழர் எப்படி சொல்லியிருக்காங்க, எழுத்தாளர் தோழர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு எஜமானனின் கட்டளையை செவ்வனே நிறைவேற்ற துடிக்கும் அடிமையின் ஆவலா அல்லது எல்லையற்ற காதலை நிரூபித்து விடும் விருப்பமா? தன்னுடைய கணவருக்கு ஆண் குழந்தை வேணும், அவர் மேல இருக்கிற எல்லையற்ற விருப்பத்தினால ஒரு ஒரு பிரசவம் தாண்டி ரெண்டு பிரசவம் தாண்டி மூன்று பிரசவம் தாண்டி நாலாவது பிரசவத்திலேயாவது தன்னுடைய கணவருக்கு ஆண் குழந்தையை கொடுத்துட முடியுமான்னு தொடர்ந்து அவங்களுடைய காதலால பண்றாங்களா, இல்ல எஜமான் வேலையிடுவார்ல கட்டளையிட்டனே உடனே வந்து கடமையை செய்யணும்னு ஓடுற ஒரு அடிமையை போல இருக்கிறாங்களா அப்படின்றத ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்றாங்க. ஒன்று காதலாகவும் இருக்கலாம், இன்னொன்று அந்த ஆண் வந்து தன்னுடைய அந்த பெண்ணை தன்னுடைய மனைவின்ற பேர்ல பெண்ணை அடிமைத்துவம் படுத்துறதாகவும் இருக்கலாம் அப்படின்ற அந்த வரி இருக்குல்ல, பெரிய விஷயத்தை கடத்துது. யோசிச்சு பார்க்கணும். எல்லாருடைய வீடுகள்லையுமே நம்ம இது நடந்துட்டு இருந்தது, இப்போதான் நடக்கல. நம்ம எல்லாரும் இப்போ இருக்கிற பெண்கள் கிட்ட தான் அந்த மனநிலை இல்லை, ஒரு குழந்தை போதும்னு. ஆனா அப்போ ஆண்களுடைய மனநிலை என்னன்னா, ஒரு ஆண் குழந்தை வேணும், சொத்துன்னு இருந்ததுன்னா அது ஆண் குழந்தைக்கு தான் போய் சேரணுன்றது இருக்குல்ல, அந்த எண்ணத்தை உடச்சி எறிகிற மாதிரி இந்த முதல் கதை இருந்தது. அந்த கதையை கொடுத்தமைக்காக நான் என்னுடைய நன்றியை வந்து தோழர்களுக்கு சொல்லிக்கிறேன். வாசிச்சு மொத்த கதையுமே வாசிச்சு முடிச்சும் போது நான் சொல்லியிருந்தேன், இப்படி எழுத முடியுமா அப்படின்றது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. அதுக்கப்புறம் போய் தேடினேன். இதுதான் நான் தோழருடைய முதல் புத்தகம் படிக்கிறேன். படிச்சு முடிச்சுன்னு அடுத்த புத்த புத்தகங்களை தேடி வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளவு வழிகளோடு இருக்கு. ரெண்டாவது தலைப்பு இருக்கு இல்லையா, செந்நிலம்னு ஒரு க கதை இருக்கு. செந்நிலம்னு ஒரு கதை இருக்கு. அதுல வந்து குறிப்பிட்ட ஒரு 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 வரியை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். இந்த ஈன சாதி பையனோ பிடிச்ச எச்ச பீடியோட புகை தான் என் உடம்புக்குள்ள போச்சான்னு அந்த ஆதிக்க பெரியவரோட இது சொல்லியிருப்பாரு. அப்போ அந்த மனநிலை எப்படிப்பட்டது இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த ஆதிக்க சாதியினர் தான் கூட பயணிச்சவர் தாழ்ந்த சாதின்னு தெரியாம அவர் குடிச்ச பீடியை இழுத்துட்டாராம். அந்த புகை தன்னுடைய உடம்புல போயிருச்சான். அது வரைக்கும் அவர் அவர் வந்து இன்னொரு தன்னுடைய தம்பி மகனை பார்க்க போயிருந்திருப்பாரு. தன் தம்பி மகன் கிட்ட சொத்து பிரச்சனைக்காக பார்க்க போயிருந்திருப்பாரு. தான் தம்பி மகன் கிட்ட சொல்லியிருப்பாரு, இந்த ஈன சாதி பையன் பிடிச்ச பீடி இருக்குல்ல, அந்த பீடியை நானும் பிடிச்சி அந்த புகை எனக்குள்ளேயும் போயிடுச்சு, எனக்கு சொத்துலாம் வேணாம், எனக்கு சொத்துலாம் வேணாம், தன் தம்பி மகன்கிட்ட சொல்றாரு, சொத்தை நீயே வச்சுக்கோ, இவனோ இவனை இப்பயே வெட்டி சாய்க்கணும், இவன் ரத்தம் பூமியில விழுந்தாதான் என் ரத்தம் சுத்தமாகும்னு சொல்றாரு. அந்த வயசான அந்த கதாபாத்திரத்துக்கு எல்லா உதவியும் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த கதாபாத்திரம் தான் செஞ்சிருக்கும். ஆனாலும் அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கு. கடைசியில எந்த எந்த தாழ்த்தப்பட்ட சமூக சமூகத்தை சார்ந்த அந்த கதாபாத்திரம் அங்க முழுக்க பயணிச்சுட்டு இருந்ததோ, ஒரு எட்டி உதச்சி தள்ளுனாரு அப்படின்னு இருக்கும்போது சரியான பதிலடியா இருந்தது, நிறைவா இருந்தது, நிறைவா இருந்தது. அதை படிக்கும் போது இந்த இந்த கதாபாத்திரத்துக்கு இதுதான் தேவை, இது இவ்வளவு நாளா வந்து பெரியவர், இவருக்கு எவ்வளவு உதவி செய்வோம் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கும் போது நீ எப்படி சொல்லலாம், அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளோ இது இருக்கும்ல, இவன் ரத்தம் கீழே விழுந்தாதான் என் ரத்தம் சுத்தமாகும், ஏன்னா அந்த புகை எனக்குள்ள போயிடுச்சு, அவன் பிடிச்ச ஈன சாதி பையன் பிடிச்ச பீடியில இருந்த புகை என் உடம்புக்குள்ள போயிடுச்சு, நான் அதோட அந்த ரத்தத்தால அந்த ரத்தம் கீழே பட்டாதான் என் ரத்தம் சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு சொன்ன அந்த வரி அந்த இருக்கும் போது உடனே வந்து அடுத்த சண்டை நடக்கும், அந்த க அந்த கதையில அடுத்த சண்டை நடக்கும். அப்போ வந்து அந்த தாழ்ந்த சாதியினர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, ஒரு எட்டி ஒரு உதைச்சாரு அப்படின்னு இருக்கும், மூக்குல ஒரு குத்து விட்டாருன்னு இருக்கும். ரொம்ப நிறைவா இருந்தது. அதுக்காகவே நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நிறைவா இருந்தது. எப்படி இப்படிதான் போய் சேர்ந்துருக்கணும் அப்படின்னு எல்லாத்துலயுமே சோகமா போய் முடிஞ்சிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப வேண்டிக்கிட்டே இருந்தேன். படிக்கும் போது இது எங்கேயும் சோகமா போயிடக்கூடாது, அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ஏதாவது ஒன்று நடந்துராதா, யாராவது வந்து காப்பாத்திர இந்த ஊர்ல இருந்து கீழே தெருவுல இருந்து வந்துட மாட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எட்டி ஒரு உத விட்டாரு, குத்து விட்டாருன்னும் போது ஒரு நிறைவு இருந்தது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறேன், வழி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான இந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து மிக அரு அருமையாக குறிப்பிட்டிருந்தாங்க தோழர். அதுக்காகவே என்னுடைய நன்றியை சொல்கிறேன். எனக்கு அப்புறமும் அறிமுக நூலை அறிமுகம் செய்கிற தோழர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் வாய்ப்பு தரேன். நேரம் கம்மியாக இருக்குது, இதோட முடிச்சுக்கிறேன். தோழருக்கு நன்றி. முடி இன்னொரு ஒரு விஷயத்த சொல்கிறேன். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு படைப்புகளை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிற பணி நம்மகிட்ட இருக்குது. நம்ம எல்லாருமே நூ நூல்களை வாசிக்கக்கூடிய ஆள்கள். எது புரட்சிகரமானதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, படித்த பிறகு நம்ம நம்ம நம்மிடம் இருக்கிற எண்ணங்களை மாற்றி அமைக்கக்கூடிய புத்தகங்கள் நம்ம எல்லாருமே வாசிக்கப்பட வேண்டும். இந்த புத்தகம் அந்த மாதிரியான ஒரு புத்தகம்னு நான் நினைக்கிறேன். நான் அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களிடமும் எல்லாரிடமும் சக மனிதர்களிடமும் உங்கள் நண்பர்களிடமும் இந்த புத்தகம் போய் சேர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே உதவியா இருங்க. வாசிக்க முடியாமல் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாரிடமும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், வாசியுங்கள், புது உணர்வு கிடைக்கும். யாருக்காவது நான் தான் ஆதிக்கம்ன்ற எண்ணம் இருந்ததுன்னா அது உங்கள் உங்களுடைய எண்ணத்தின் மேலே சம்மட்டி வச்சு ஒரு அடித்த மாதிரியான ஒரு உணர்வு வரும். ரொம்ப நன்றி வாய்ப்பு தந்தமைக்காக. கிளைக்கும் விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.